நாம் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் செய்வதற்கு இந்த அளவு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நாம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மஞ்சள் பூசணிக்காயை இதேபோல் நறுக்கி கொண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி பச்சை மிளகாயும் நறுக்க வேண்டும். கருவேப்பிலையை எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் இதை தாளிக்கலாம். நாம் மூன்று ஸ்பூன் எண்ணெய் விட்டு காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். கடுகு பொரியவும் நாம் வெங்காயத்தை போட்டு விடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நாம் நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கவும் நாம் நறுக்கிய மஞ்சள் பூசணிக்காயை போட்டு விடலாம். வெங்காயம் இப்படி நன்று வதங்கவும் நாம் பூசணிக்காயை போட்டு விடலாம். பூசணிக்காய் போட்டு நாம் வெங்காயத்துடன் நன்கு கல கலக்கிவிட வேண்டும். பின் இதற்கு தேவையான உப்பை போட்டு கால் டம்ளர் தண்ணீர் தெளித்து நாம் ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வைத்துவிட வேண்டும். நாம் தூள் உப்பு, கல் உப்பு எது வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். இந்த அளவு தண்ணீர் மிக குறைவாக ஊற்றி நாம் சிம்மில் வைத்து மூடிவிடலாம். இப்படி ஒரு தட்டு போட்டு நாம் மூடி சிம்மில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து பிறகு திறந்து பார்க்க வேண்டும். ஐந்து நிமிடம் கழித்து நாம் திறந்து பார்த்தோம் என்றால் இந்த அளவு வெந்து இருக்கும். இப்பொழுது நாம் திரும்பவும் மூடி போட்டு ஒரு இரண்டு நிமிடம் வைத்து எடுத்தோம் என்றால் பூசணிக்காய் ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது மஞ்சள் பூசணி நன்றாக வெந்து வந்துவிட்டது. இது ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடத்திலே நன்றாக வதங்கிவிடும். இப்பொழுது நாம் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி விடுவோம். நாம் விருப்பப்பட்டால் இதனுடன் தேங்காய் பூ தூவி கொள்ளலாம். அல்லது இப்படியே சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மஞ்சள் பூசணி பொரியல் ரெடியாகிவிட்டது. இது கல்யாண வீட்டில் செய்வது போலவே அருமையாக இருக்கும். இது சாதத்துடன், சப்பாத்தி, பூரியுடன் சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.